Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். maareesan அப்படிங்கிற ஒரு படத்துடைய ஒரு சின்ன கிளிப்பிங் ஒன்று பார்த்தேன். அதுல என்னன்னா, Fahadh fassil அண்ட் vadivelu. Fahadh fassil வந்து வண்டி ஓட்டுறாரு, vadivelu பின்னாடி உட்காந்துருக்காரு. அப்போ ஒரு டயலாக் சொல்றாரு நம்ம Fahadh fassil, மறக்க முடியாத ஒரு பயணம், இதையும் மறந்துட்டா அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதையும் மறந்துட்டா மூன்றாம் பிறை Kamalhaasan மாதிரி எனக்கு நடிச்சு காமிக்கிறியா அப்படின்னு சொல்லி vadivelu சொல்றாரு. அதுக்கு Fahadh fassil சொல்றாரு, அந்த மாதிரி மகா நடிப்பெல்லாம் எனக்கு வராது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்படி வந்து Kamalhaasan ரெஃபரன்ஸோடு அந்த இது இருக்கு, அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது, அந்த கிளிப்பிங் இருக்கு. ஸோ இந்த படத்துடைய அஃபிஷியல் ட்ரெய்லர் இன்னைக்கு வந்து 5/4க்கு, அதாவது நேற்றுக்கே ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். Maareesan official trailer releasing today at 5:04 PM through the official social media handles of Raj Kamal, Turmeric Media, அதுக்கப்புறம் இவருடைய நம்ம தானு, கலைப்புலி தானு உடைய we creations, super good films உடைய 98வது படம், 98 movie of Super Good Films, Vadivelu and Fahadh Faasil இணைந்து நடிக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டு இந்த படத்துடைய இதை போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு இந்த இது. அதாவது இந்த ஜேர்னி எல்லாத்தையும் மறந்துட்டா எனக்கு வந்து மூன்றாம் பிறை கமல் மாதிரி நடிச்சு காமி. ஏன்னா மூன்றாம் பிறை படத்தோட டோட்டல் கதையை அதானே ஒரே லைன்ல சொல்லிட்டாங்க. இவருடைய ஜேர்னி ஸ்ரீதேவியோட, கடைசியில ஸ்ரீதேவி இவர் யாருங்கிறதே மறந்துடுவாங்க, கமல் கடைசியில அவர் பைத்தியம் ஆயிடுவாருங்கிறது தானே கிளைமேக்ஸ். ஸோ அதை வந்து சூப்பர்பா அந்த ரெஃபரன்ஸை சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது. ஒரு கமல் ரெஃபரன்ஸ்னால நமக்கு வந்து ஒரு குஷி ஆயிடுது. Lokeshkanagaraj அவர் வந்து ஒரு தீவிர உலகநாயகன் Kamalhaasan ரசிகர். அவர் வந்து ஹாலிவுட் ரிப்போர்ட்டர், அதுக்குள்ள வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில வந்து அவர் ஆகஸ்ட் 2 coolie படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு அபிஷியலா. இதுக்கப்புறம் அவர் என்ன படம் பண்ண போறேன் அப்படிங்கிறத பத்தி சொல்லும் பொழுது, அடுத்து கைதி 2, அதுக்கப்புறம் கமல் சாருக்கு வந்து நான் பண்ண வேண்டியது விக்ரம் 2 இருக்கு, அமீர் கானோட ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் ரோலக்ஸ்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு தனியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த படம் கைதி 2 தான். அதுக்கப்புறம் அநேகமாக அமீர் கான் படமா தான் இருக்கும். மற்ற படங்கள்லாம் எப்போ பண்ண போறோம் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அது வந்து அந்த ஆக்டர்ஸோட கால் ஷீட்டும் என்னோட கால் ஷீட்டும் சேர்ந்து வரும்பொழுது பண்ணுவோம். நான் வந்து அமீர் கானோட வேலை பார்க்கும் பொழுது எனக்கு என்னன்னா, கமல் சாரோட வேலை பார்த்ததை நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு காட்சியை வந்து கமல் சாருக்கு சொன்னேன்னா நான் சொன்னதை விட அவர் பெட்டரா பண்ணுவாரு. நான் ஏதாவது ஒன்னு சஜஸ்ட் பண்ணேன்னா அதுக்கு மேல போய் நிப்பாரு அவரு. நான் வந்து ஓகேன்னு சொன்னேன்னா ஒரு அனதர் டேக்கு, இன்னொரு டேக் வச்சுக்கலாமான்னு கேட்பாரு. அதாவது அவரோட எந்த டேக்கை வந்து நான் வச்சுக்கிறதுங்கிறதே எனக்கு பெரும் பாடா இருக்கும். ஏன்னா ஒன்னை விட ஒண்ணு பெட்டரா பண்ணியிருப்பாரு. Kamalhaasan ஐ மாதிரி இன்னொரு நடிகனை பார்க்க முடியாது அப்படின்னுங்கிற மாதிரியான அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் அமீர்கானோட வேலை பார்க்கும் பொழுது அமீரை விட Kamalhaasan பல மடங்கு பெட்டர் அப்படின்னு தானே அர்த்தம். இன்னைக்கு இந்தியாவில ஒன் ஆஃப் the finest ஆக்டர்ஸ்னு அமீர் கானை சொல்றாங்க. கமலோட கம்பேரே பண்ண முடியாது. கமல் யார் யாரெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவர் களத்தூர் கண்ணம்மால பீம் சிங் காலத்திலேருந்து இன்னைக்கு Lokeshkanagaraj காலம் வரை அவர் பார்க்காத டைரக்டர்ஸே கிடையாது, அவர் பார்க்காத மொழிகளே கிடையாது. ஒரே நேரத்துல சைமல்டேனியஸ் மேக்னு சொல்லுவாங்க. ஒரே நேரத்துல தமிழ், தெலுங்கு, ஹிந்தியில எடுப்பாங்க. ஒரு காட்சி முதல்ல தமிழ்ல பேசுவாரு, அப்புறம் தெலுங்குல பேசுவாரு, அப்புறம் ஹிந்தியில பேசுவார், ஒரே காட்சி. இந்த மாதிரி அவர் பல படங்கள் பண்ணியிருக்காரு. அது சினிமாவை பொறுத்தவரையே Kamalhaasan தான் பிராட்மேன். அவரை மிஞ்சுறதுக்கு எவனுமே கிடையாது. இதுல இன்னொன்னு என்னன்னா, போற போக்குல இவர் நம்ம Lokeshkanagaraj வந்து படத்தை பார்த்தாரு Ranjinikanth, தளபதி படம் மாதிரி இருக்குன்ட்டாரு அப்படின்னு உடனே என்னுடைய நண்பர் ரஜினி ரசிகர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஐயோ தொண்டைய கவுது அப்படிங்கிறாங்க. ஏன்னா தளபதி படமே பயங்கர ஸ்லோ, அந்த படமே பிளாக் பஸ்டர் கிடையாது, அதுவே பிஎன்சில சரியா போகல, பயங்கர ஸ்லோவா இருக்கும். அது ரஜினி படமா Maniratnam படமாங்கிற கன்ஃபியூஷன்லயே அந்த படம் சுமாரான ஹிட்டு தான். அது ஒன்றும் பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் எல்லாம் கிடையாது. நீங்க எங்க வேணாலும் போய் சர்ச் பண்ணி பாருங்க, அந்த அந்த பழைய பீரியட்ல உள்ள ஆள்களை போய் கேட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப சுமாரா போன படம் அது. அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா இது வந்து எமோஷனல் டிராமான்னு வேற சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வீணை வாசிச்சிருப்பாங்க போல் இருக்கு, செகண்ட் ஹாஃப்ல தான் ஆக்ஷன் இருக்கும் போல் இருக்கு. Sathyaraj உம் Ranjinikanth உம் ஃப்ரெண்ட்ஸ் தான். தளபதி படத்துல மம்முட்டி Ranjinikanth ஃப்ரெண்டு மாதிரி. அந்த ஃப்ரெண்டு செத்ததுக்கு தான் அவர் பழி வாங்குவார் போல் இருக்கு Ranjinikanth. அதுதான் coolie படங்கிற மாதிரி சொல்றாங்க. பாப்போம், வர்றப்ப பார்த்தா தெரிய போறது. நேற்றுக்கு ரெண்டு பதிவு வரிசை, இப்ப நிறைய பதிவுகள் Kamalhaasan வருது. அதற்கு காரணம் எதிர்பாராத இழப்புகள், அப்புறம் சில நல்ல விஷயங்களுக்காகவும் பதிவு போட வேண்டியிருக்கு. முதல்ல வந்து Sarojadevi அவர்களுடைய மறைவுக்கு அவர் போட்டிருக்காரு. என்னை பார்க்கும் இடமெல்லாம் என் எந்த வயதிலும் கன்னம் கிள்ளும் விரலோடு செல்ல மகனே என்னும் குரலோடு இன்னும் ஒரு தாயகா இருந்தவர் Sarojadevi அம்மா. மொழி பிரதேச எல்லை இல்லாது வாழ்ந்த கலைஞர். எத்தனையோ அழியா நினைவுகள் நெஞ்சில் அலையடிக்கின்றன, கண்கள் ததும்புகின்றன அப்படின்னு சொல்லி பழம்பெரும் நடிகை Sarojadevi யின் மறைவுக்கு Kamalhaasan இரங்கல் அப்படிங்கிற ஒரு செய்தி அது வந்து போட்டு நிச்சயம் எதிர்பார்த்தோம். ஏன்னா ரொம்ப க்ளோஸ், அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருக்காரு கமல் சார். பெங்களூருக்கு போய் அவர் வீட்டுல போய் அந்த இதெல்லாம் ஞாபகம் வருது. அந்த பிக்சர் கூட நான் நேற்று சொன்னேன்ல, அதுதான் அது ஞாபகம் வருது. அதே மாதிரி வைரமுத்து அவர்கள் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகத்துடைய பெயர் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை.
அப்படின்னு. நம் தமிழை செழுமைப்படுத்தியதற்காக என் நண்பர் வைரமுத்துவை தமிழ் தன் ஆபரணமாக இனி அணியும். இந்த நூற்றாண்டில் வாழும் நல்ல தமிழர்கள் என் போலவே பெருமை கொள்ள வைக்கிறார் என் சமகால சகஜீவி, அறிவை வணங்குபவன் நானும் தான் அப்படின்னு சொல்லி Kamalhaasan வந்து வைரமுத்துவுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு பதிவையுமே நேற்று பார்க்க முடிந்தது. இன்னைக்கு கர்ம வீரர் காமராஜர், முன்னாள் தமிழக முதல்வர், தமிழகத்துடைய முன்னேற்றங்கள்ல பெரும்பான்மையான விஷயங்கள் அவர் காலத்துலதான் நடந்தது. அதிகமாக பள்ளிகள் திறக்கப்பட்டது. இப்ப இருக்கக்கூடிய திருச்சியில இருக்கக்கூடிய துப்பாக்கி தொழிற்சாலையா இருக்கட்டும், BHEL இருக்கட்டும், நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனா இருக்கட்டும், NLC, இந்த மாதிரி அதே மாதிரி சேலத்துல இருக்கக்கூடிய சிமெண்ட் ஃபேக்டரி எல்லாமே அவர் காலத்துல வந்ததுதான். எல்லா டெவலப்மெண்ட்டுமே. கமலஹாசனுடைய தந்தையார் வந்து காமராஜருக்கு நெருங்கிய நண்பர் பரமக்குடி சீனிவாசன். அவர் சுதந்திர போராட்ட தியாகி, காங்கிரஸ்ல இருந்தாரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும். அதுக்கப்புறம் அவர் காங்கிரஸ்ல இருந்து விலகிட்டாரு. ஸோ அந்த காலகட்டத்துல காமராஜர் நம்ம கமல் சாருடைய அந்த பரமக்குடி அந்த வீட்டுக்கு வந்து அவர் சிறுவனா இருந்த பொழுது வந்திருக்காரு. கொஞ்சம் பெரிய பையன் ஆனதுக்கு அப்புறம் கூட அந்த வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு. அந்த புகைப்படங்கள்லாம் கமலஹாசனே காமராஜர் பிறந்த நாளைக்கு ஒரு முறை போட்டிருந்தாரு. இவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு அந்த புகைப்படங்களை அவர் வெளியிட்டிருந்தாரு. அந்த மாதிரியான ஒரு மாபெரும் தலைவர். அவரது பிறந்த நாள்ல இன்னைக்கு வந்து நாம் அவரை நினைவு கூர்வோம். மக்கள் நீதி மையத்திலிருந்து ஒரு பிரஸ் ரிலீஸ் வந்திருக்கு. நாடாளுமன்றத்தில் தலைவர் திரு Kamalhaasan பங்கேற்பு. மக்கள் நீதி மய்யம் தலைவர் திரு Kamalhaasan அவர்கள் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மக்கள் நீதி மையத்தின் சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். தலைவர் திரு Kamalhaasan அவர்கள் வருகிற ஜூலை 25ஆம் தேதி அன்று 25/7/2025 நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு பதவி ஏற்க உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைமை நிலையம் மக்கள் நீதி மய்யம். இதை நான் ஏற்கனவே ஒரு வேற ஒரு வீடியோல நான் இந்த டேட்டை சொல்லியிருந்தேன். 25 ஜூலை வந்து Kamal Haasan to oath as Rajya Sabha member அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டா அதை வந்து அபிஷியலா மக்கள் நீதி மய்யம் அவங்களுடைய ஹேண்டில் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. அங்க அந்த பதவியை ஏற்றுக்கிட்டு தமிழகத்தின் குரலாக அவர் வந்து ஸ்ட்ராங்கா அங்க வந்து தன்னுடைய வாய்ஸை எதிரொலிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கு.